80களில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகை மனோரமா அவர்கள் 5000க்கும் மேற்பட்ட சீரியல்களும் 1200க்கும் மேற்பட்ட படங்களும் நடித்து கின்னஸ் சாதனை பெற்றிருக்காங்க. இவங்களோட குடும்ப வாழ்க்கை வறுமையிலும் குடும்ப பிரச்சனையிலும் தாங்க இருந்திருக்கு. இவங்களோட உண்மையான பேர் கோபிசாந்தா. 1943ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி காசி கிளாக்குடையார் மற்றும் ராமாமிர்தம் அம்மாளுக்கு பிறந்திருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில். இவங்க ஒரு வசதியான குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்காங்க. அப்பா அம்மாவோட தங்கையை வந்து திருமணம் பண்ண காரணத்தினால அவங்களோட அம்மா ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அந்த காரணத்தினால அவங்களோட அம்மாவும் கோபிசாந்தா அவர்களும் காரைக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளத்தூர் கிராமத்தில் போய் சேர்ந்துருக்காங்க. இவங்க வறுமையில் இருந்த காரணத்தினால பள்ளத்தூரில் இருக்கிற ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே அழகாக பாடுவாங்களாம். அம்மாவுக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டதுனால அவங்களோட படிப்பை பாதியிலே நிறுத்திட்டாங்க. அங்கே இருக்கிற ஒரு பண்ணையார் வீட்டுக்கு குழந்தைய பார்த்துக்க போயிருக்காங்க. அப்போ அந்த கிராமத்தில் நடந்த அந்தமான் காதலி அப்படின்ற சீரியலில் நடிக்க வந்த ஒரு பெண்ணுக்கு பாட வராத காரணத்தினால மனோரமா அவர்கள் பாடியிருக்காங்க. அவங்க பாட்டையும் அவங்களோட ஆக்டிங்கையும் நிறைய பேர் ரசிச்சிருக்காங்க. அந்த சீரியலோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர்களும் முஷிஷன் அவர்களும் இவங்களோட பேரை மனோரமான் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நாடக உலக ராணி அப்படின்ற பட்டத்தை இவங்க வென்றிருக்காங்க. அப்போது ஜானகிராம் அவர்கள் இன்ப வாழ்வு அப்படின்ற படத்துக்காக இவங்களை வந்து சைன் பண்ண வந்திருக்காங்க. அந்த படம் பாதியிலேயே நின்றுச்சு. கண்ணதாசன் அவர்கள் ஊமையன் கோட்டை அப்படின்ற படத்துக்காக இவங்களை சைன் பண்ணியிருக்காங்க. அந்த படம் ஆரம்பிக்காமையே நின்று போச்சு. அப்போ மன உடைச்சலில் இருந்த இவங்களுக்கு 1958ஆம் ஆண்டு கண்ணதாசன் அவர்கள் மாலையிட்ட மங்கை அப்படின்ற படத்தில் காமெடியன் ரோலுக்காக இவங்களை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த காலத்தில் ஆண்கள் மட்டும்தான் காமெடி உலகில் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற இந்த தடையை உடைச்சு பெண்களும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒன்றை உருவாக்கியிருக்காங்க மனோரமா அவர்கள். அதுக்கப்புறம் களத்தூர் கண்ணம்மா, கொஞ்சம் குமரி, பாலும் பழமும், பார் மகளே பார், திருவிளையாடல், அன்பேவா, தில்லானா மோகனாம்பாள், சரஸ்வதி சபதம், கண்டான் கருணை, எதிர்நீச்சல், கலாட்டா கல்யாணம், ஆயிரம் பொய், பட்டிக்காடா பட்டணமா, காசிதான் கடவுளடா போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. இவங்க ஒருத்தர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், ஆந்திர முதலமைச்சர் எம்டிஆர் அவர்கள், இவங்க மொத்த பேர் கூடயும் நடித்த ஒரே ஆர்டிஸ்ட் இவங்க தான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி, சிங்களம் போன்ற பல மொழிகளில் இவங்க பூந்து விளையாடிருக்காங்க. அப்போது இவங்க சபா நாடக குழுவில் நடிச்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருந்த எஸ்.எம். ராமநாதன் அப்படின்ற ஒருத்தர் இவங்களை காதலிச்சிருக்காங்க. அந்த காதலை இவங்க ஏற்றுக்கவும் செஞ்சுருக்காங்க. 1964ஆம் ஆண்டு திருச்செந்தூரில் இருக்கிற முருகன் கோயிலில் இவங்க கல்யாணமும் நடந்திருக்கு. இவங்களுக்கு பூபதி அப்படின்ற பையனும் பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 1966ஆம் ஆண்டா அந்த திருமணம் டிவோர்ஸ்லேயும் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சென்னையில் இவங்க தனியாக தான் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களோட நடிப்பை பாராட்டி பத்மஸ்ரீ அவார்டும் இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
5000க்கும் மேற்பட்ட சீரியல், 1200க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணி கின்னஸ் சாதனை பண்ணுறது என்ன சும்மா வாங்க. இவங்களோட பேர் உன்னியுமே தமிழ் சினிமாவில் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.